வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. தமிழ் ஊடக பரப்பில் இன்றைய நாள் என்ற தலைப்பில் ஊடக பதிவை செய்யும் ஊடக குரல்கள் கிரகோரியன் நாட்காட்டியில் வரும் ஓகஸ்ட் 30 குறித்து சில வரலாற்று நிகழ்வுகளின் பட்டியல்களை அடுக்கக்கூடும். 2025ஆம் ஆண்டு முடிவடைவதற்கு இன்னும் 123 நாட்கள் உள்ள இந்த ஓகஸ்ட் 30 சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் சில வரலாற்று பதிவுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் ரோமானியர்களின் டைட்டஸ் மன்னன் ஜெருசலேமில் ஹேரோது கோயிலை இடித்த பின்னர் அந்த நகர் மீதான முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வந்தது முதல் 2025 வரை இந்த ஓகஸ்ட் 30க்கு சில பதிவுகள் இருக்கத்தான் செய்கின்றன. இன்றைக்கு 10 வருடங்களுக்கு முன்னர் 2015ஆம் ஆண்டில் இதே ஓகஸ்ட் 30ஆம் தேதியில் தான் அப்போதைய ஜெர்மன் சான்சலரான அங்கலா மெர்க்கல் நாங்கள் அதனை செய்வோம் என்ற அர்த்தத்துக்குரிய வகையில் டச் மொழியில் வீர் ஷெஃபன்டாஸ் என பிரபலமாக கூறியபடி இலட்சக்கணக்கான சிறிய ஏதிலிகளை அன்று மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொண்டார். ஆனால் அன்று அவ்வாறாக மகிழ்ச்சியுடன் வரவேற்கப்பட்ட சிறிய ஏதிலிகளில் பலர் இன்று ஜெர்மனிய குடியுரிமையை கூட பெற்றுவிட்டனர். பேர்லின் போன்ற முக்கிய நகரங்களில் சொந்த வதிவிடங்களை கூட கொள்வனவு செய்துவிட்டனர். ஆனால் இலட்சக்கணக்கான சிறிய எதிரிகளை வரவேற்ற அங்கலா மெர்க்கலின் இந்த நகர்வு ஜெர்மனியர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியதான ஒரு விசனம் ஜெர்மனியில் இன்றைய 30ஆம் தேதியில் கடுமையாக உள்ளது. ஜெர்மனியில் அங்கலா மெர்க்கல் காலத்து வரவேற்பு இப்போது ஏதிலிகளுக்கு இல்லை. தற்போதைய சான்சலர் 10 வருடங்கள் கழித்து இன்றைய ஓகஸ்ட் 30 பின்னணியில் ஏதிலிகள் தொடர்பான ஜெர்மனியின் கொள்கையை இறுக்கமடையவும் வைத்துவிட்டார். இவ்வாறாக உலக அரங்கில் ஓகஸ்ட் 30க்கென சில வரலாற்று நிகழ்வுகள் இல்லையென்றால் முக்கிய அடையாளங்கள் இருக்க முடியும். இதற்கிடையே இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையை கலக்கிக் கொள்ளும் பாதாள உலகின் முக்கிய குற்றவாளிகள் இன்று மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரப்படும் கட்டிய நகர்வுகளும் உறுதிப்படுத்தப்படுகின்றன. நேற்று முன்தினம் அங்கு கைது செய்யப்பட்ட பெக்கோ சமன் என்ற பாதாள உலக முகத்தின் மனைவியும் அவரது குழந்தையும் நேற்று மாலை இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு கட்டுநாயக்காவில் தரையிறங்க வைக்கப்பட்டனர். தற்போது இந்த இருவரும் கொழும்பில் உள்ள CID தலைமையகத்தில், அதாவது ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையின் தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த பின்னணியில் கெஹல் பத்ர பத்மேயும் அவரது குழுவும் இன்று கொழும்புக்கு கொண்டு செல்லப்படலாம் என்ற ஊகங்களுடன் ஓகஸ்ற் 30 குறித்த சில பரபரப்பு காட்சிகளுக்கு இலங்கையிலும் இடம் இருக்கின்றது. பாதாள உலகின் மீது தற்போதைய அரசாங்கம் கை வைப்பதால் அதற்குரிய எதிர்வினையாக சினைப்பர் தாக்குதல் உட்பட்ட சில தாக்குதல்கள் அரச உயர் முகங்களை இலக்கு வைத்து நடத்தப்படலாம் என்கின்ற ஒரு அச்சம் ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையிடம் இருப்பதால் தற்போது அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா உட்பட்ட முக்கியமான அரசு தலைவர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை இன்றைய ஓகஸ்ற் 30 அனைத்துலக நகர்வுகள் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்கள் என்ற அடையாளத்தின் பின்னணியில் கடக்கின்றது. இந்த நாள் கடந்த வருடங்கள் போலவே துன்பியல் நினைவூட்டலாக தமிழர் தாயகம் மற்றும் புகலிட நாடுகளில் ஒன்றுகூடல்கள் மற்றும் போராட்டங்களின் வடிவங்களாக கடக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் கடைபிடித்து வரும் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்குரிய நாளுக்கு வழங்கும் வரவிலக்கணம் அனைத்துமே ஈழத்தமிழர்களின் குற்றங்களுக்கும் புரிந்து கொள்ளும். அரச தரப்பால் அல்லது அதன் சார்பான பொறிமுறையால் ஒருவர் கைது செய்யப்பட்டாலோ இல்லையென்றால் தடுத்து வைக்கப்பட்டாலோ அல்லது கடத்தப்பட்டாலோ அது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்தின் கீழ்தான் வரும். அதுபோல காணாமல் போன ஒருவரின் இருப்பிடத்தை இல்லையென்றால் அவர் தடுத்து வைக்கப்பட்ட இடத்தை அரச பொறிமுறை மறுத்து கொண்டால் அதுவும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட துன்பியல் அடையாளத்தின் கீழ்தான் வரும். ஐக்கிய நாடுகள் சபை இவ்வாறான குற்றங்கள் குறித்து பல அறிக்கையிடல்களை செய்தாலும் காணாமல் போனவர்கள் என்ற சொல் அவர்களின் உறவினர்களையும் உள்ளடக்கியது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் காணாமலாக்கப்பட்ட தமது அன்புக்குரிய உறவுகளின் கதி இல்லையென்றால் அவர்களின் இருப்பு தெரியாமல் அவர்கள் பெருவலியை அனுபவிப்பதாக, அதாவது காணாமலாக்கப்பட்டவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்பதில் கூட ஒரு பதிலை தெரியாத வண்ணம் அது அவர்களின் உறவினர்கள் பெருவலியை அனுபவிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டுக் கொள்கின்றது. இவ்வாறான ஒரு வலியின் பின்னணியில் தான் இன்று தமிழர் தாயக பகுதிகளில் நீதி கோரும் போராட்டங்களும் ஒன்று கூடல்களும் இடம்பெற்று வருகின்றன. புகலிட நாடுகளிலும் இவை நடத்தப்படுவதற்கு ஏற்பாடுகள் இப்போது நடத்தப்பட்டு வருகின்றன. ஈழத்தமிழ் மக்கள் என்றல்ல, உலகளாவிய ரீதியில் தினசரி பல மாந்தர்கள் வலிந்து காணாமலாக்கப்படும் குரூரமான துன்பியல் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. தமிழ் மக்களின் முற்றங்களில் நடந்தது போலவே உரிமை கோருபவர்களை எதிரிகளாக சித்தரித்து அவர்களை நசுக்கிக் கொள்வது, இல்லையென்றால் ஒரு தேசிய இனத்தை அச்சுறுத்திக் கொள்வதற்கு இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட நாசகார தந்திரம் இன்றளவும் உலகளாவிய ரீதியில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை கடந்த வருடம் இதே நாளில் இருந்த ஆட்சி தரப்பு இப்போது இல்லை.
அன்று ஆட்சியில் இருந்த ranil wickremesinghe கூட நேற்று தனது அவசர சிகிச்சை காட்சிப்படுத்தலை மருத்துவமனையில் முடித்துக் கொண்டு பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் எழுதிய ஒரு நூலை கையில் ஏந்தியபடி இன்னொரு காட்சிப்படுத்தலை ஊடகங்களுக்கு வழங்கிவிட்டு இன்று வீட்டில் ஓய்வாக இருக்கின்றார். எனினும் ranil wickremesinghe மட்டுமல்ல, முன்னாள் முறைகேடுகளை செய்தவர்கள் முன்னாள் தலையாரிகளாக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தப்பிக்க மாட்டார்கள். அவர்கள் கோட்டாவாக இருக்கலாம், மஹிந்தவாக இருக்கலாம், மைத்திரியாக இருக்கலாம், சந்திரிகாவாக இருக்கலாம், அவர்கள் மீது விசாரணைகள் நிச்சயம் என்கின்றது அரசு தரப்பு. முறையீடுகள் செய்யப்பட்டால் முன்னாள் தலையாரிகளோ அல்லது அதிகாரிகளோ தப்பிக்க முடியாது என்கின்றது அரசு தரப்பு. எனினும் ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரச நிதியை செலவிடுவதில் ஸ்ரீலங்காவில் ஒரு அரசு தலைவருக்குள்ள அதிகாரம் குறித்த வாத பிரதிவாதங்களை இலங்கையில் உருவாக்கியுள்ளது. AKDR அரசாங்கம் இப்போது முன்னாள் தலையாரிகளின் சலுகைகளை குறைக்கும் வகையில் புதிய சட்ட வரைவை உருவாக்கி ஏற்கனவே அதனை வர்த்தமானிப்படுத்தியும் விட்டது. இவ்வாறாக சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலிகள் JVP மேற்பார்த்த ஆட்சி தரப்பால் முன்னகர்த்தப்பட்டாலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயத்தில் நீதியை வழங்கிக் கொள்வது அல்லது அவ்வாறான சம்பவங்களுக்குரிய குற்றவாளிகளை பொறுப்பு கூற வைக்கும் விடயத்தில் எந்த மாற்றமும் இலங்கையில் ஏற்படவில்லை. மாறாக இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக இப்போது செம்மணி கூறப்பட்டாலும் போகிற போக்கை பார்த்தால் அங்கு மீட்கப்படும் மனித எச்சங்களின் தொகை உயர்வடையும் தன்மையை பார்த்தால் இதுதான் இலங்கையின் முதலாவது பெரிய புதைகுழியாக உருவாகிவிடும் என்ற ஒரு அச்சம் திகில் செம்மணியை மையப்படுத்தியுள்ளது. இதுவரை அங்கு மொத்தம் 187 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் 174 தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. இவற்றில் 90% ஆடைகள் அற்ற நிலையில் மீட்கப்பட்டமை தடயங்கள் அற்ற வகையில் ஒரு நாசகார புதைப்பு அந்த இடத்தில் இடம்பெற்றதை ஆதாரப்படுத்திக் கொள்கின்றது. சிறார்களின் எலும்புக்கூடுகளும் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டன. நேற்றைய மீட்பின் போது 2 எலும்புக்கூடுகள் ஒன்றை ஒன்று கட்டி அணைத்தபடி மீட்கப்பட்டதான துன்பியல் கதைகள் எல்லாம் வருகின்றன. இதற்கிடையே இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான 10,000 முறைப்பாடுகள் இருப்பதாக இன்றைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருக்குரிய சர்வதேச தினத்தில் அரசு தரப்பு ஒரு அறிக்கையிடலை இல்லை என்றால் ஒரு செய்தியை சொல்லியிருப்பது வேறு விடயம். ஆனால் செம்மணி புதைகுழிகள் போன்ற இடங்களுக்கு அனைத்துலக விசாரணையை இல்லை என்றால் அனைத்துலக நிபுணர்களின் பிரசன்னத்துடனான ஒரு தடயவியல் சோதனையை நடத்திக் கொள்ள இன்று வரை இதே அரசாங்கம் தயாராக இல்லை. ஆயினும் செம்மணி புதைகுழிக்கு அனைத்துலக விசாரணை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நேற்றுடன் ஒரு கையெழுத்து போராட்டம் ஒப்பேற்றப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் தமிழ் தேசிய தலைகளாக கருதப்படும் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முருகேச சந்திரகுமார், சுமந்திரன், கஜேந்திரன் ஆகியோர் வரிசை கட்டி அமர்ந்து ஒற்றுமை காட்டி எடுத்த முடிவின் அடிப்படையில் நேற்று இந்த ஒப்பந்தம் சேகரிக்கும் போராட்டம் முடிவுக்கு வந்தது. அண்மையில் சுமந்திரன் தன்னிச்சையாக நடத்திய வடக்கு கிழக்கு முடக்க போராட்டம் இடக்கில் முடிவடைந்த பின்னர் சுமந்திரன் உட்பட தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சித் தலைகள் அனைத்தும் ஒன்றிணைந்து நேற்று இந்த போராட்டத்தை ஒப்பேற்றியமை ஒரு முக்கியமான விடயம். சுமந்திரனுக்கு அண்மையில் கிட்டிய கசப்பான படிப்பினைகளின் அடிப்படையில் தான் அவர் வேறு வழியின்றி ஏனைய தமிழ் தேசிய முகங்களுடன் இணைந்து கொண்டதான விமர்சனங்கள் எல்லாம் ஊடக பரப்பில் வந்தமை வேறு விடயம். இலங்கையில் பல்வேறு இடங்களில் மனித புதைகுழிகள் இருந்தாலும் பெரும்பாலான புதைகுழிகள் வடக்கு கிழக்கில் இருப்பது யதார்த்தமான இல்லையென்றால் ஒரு நாசகாரமான விடயம். இன்று தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் ஓகஸ்ட் 30 போராட்டங்களுடன் இவ்வாறான நாசகார புதைகுழிகளின் வரலாற்றுக்கும் குரூரமான தொடர்புகள் உண்டு. அந்த வகையில் 1996 அரியாலை பகுதியில் காணாமல் போன சகலரையும் தனது சகபாடிகள் பணிபுரிந்த ஸ்ரீலங்கா படைத்துறையின் 7ஆம் காலாட்படை பிரிவின் உயர் அதிகாரிகளை கைது செய்தார்கள் எனவும் அவ்வாறான அதிகாரிகளின் பெயர்களை தான் வெளிப்படுத்த தயார் எனவும் கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் மரண தண்டனை பெற்ற கைதியான ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் லான்ஸ் கோப்ரலான சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்த விடயம் ஒரு முக்கியமான விடயம். யாழ் அரியாலையில் சம்பத் என்ற பெயரில் படைத்துறையில் இருந்த ஒரு முகம் என்ற அடிப்படையில் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச இந்த விடயங்களை கடந்த சில தினங்களுக்கு முன்னரும் தெரிவித்திருந்தார். நாளை மறுதினம் பிறக்கவுள்ள செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரில் இந்த விடயங்களை முன்னகர்த்துமாறு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டவாளர்களுக்கும் அவர் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதாவது ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் லான்ஸ் கோப்ரல் தான் இப்போது தமிழர்களுக்கு இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அரியாலை படைத்துறையில் தான் இருந்தபோது அந்த பகுதியில் சம்பத் என்ற அடையாளத்துடன் தான் அறியப்பட்டதாகவும் 96ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல குற்றங்கள் குறித்த வெளிப்படுத்தல்களும் தன்னிடமிருந்து பெற முடியும் எனவும் இந்த லான்ஸ் கோப்ரல் குறிப்பிடுகின்றார். 96இல் செம்மணி முகாம், துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலைகள் மற்றும் உடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பாகவும் சம்பத் என அறியப்படும் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கும் விடயம் முக்கியமானது. ஆனால் நாளை மறுதினம் ஒருவேளை தனக்கு நேரம் இருந்தால் செம்மணியையும் எட்டி பார்க்கக்கூடிய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் இவ்வாறான செம்மணி பார்வையிடல்கள் போன்ற வெளிப்பூச்சு காட்சிப்படுத்தல்களுக்கு பதிலாக முன்னாள் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ போன்றவர்கள் வெளிப்படுத்தும் விடயங்களில் அக்கறை எடுத்து அதன் மீது ஒரு விசாரணையை நடத்துவதே தமிழ் மக்களின் பொறுப்பு கூறலில் அவர் இல்லையென்றால் அவரது அரசாங்கம் முன்னகர்த்துவதற்கு ஒரு ஆதாரத்தை வழங்கக்கூடும். ஏனென்றால் அரசாங்கம் இன்றைய அனைத்துலக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட நாளை முன்னிட்டு வெளியிட்டு ஒரு அறிக்கையில் இலங்கையில் 10,000க்கும் மேற்பட்ட மாந்தர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டதான முறையீடுகள் இருப்பதான ஒரு துன்பியலை வெளிப்படுத்தி இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யா உக்ரைன் மீது கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்த அதற்கு பதிலடியாக ரஷ்யாவுக்குள் இருந்த இரண்டு முக்கியமான பாலங்களை உக்ரைன் தகர்த்துள்ளது. உக்ரைனின் கார்கிவ் பிராந்தியத்தின் எல்லைக்கு அருகில் இந்த பாலங்கள் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் மூலம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டுள்ளன. ரஷ்ய ராணுவம் உக்ரைனிய பகுதிகளுக்குள் முன்னேறி வரும் நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்தும் தந்திரோபாய ரீதியில் தாமதப்படுத்தி வர மறுபுறத்தே ரஷ்ய துருப்புக்கள் தொடர்ந்தும் உக்ரைனுக்குள் முன்னகர்ந்து வரும் நிலையில், அதே போல உக்ரைன் மீது தினசரி ரஷ்ய வான்வழி தாக்குதல்களும் இடம்பெற்று வரும் நிலையில் உக்ரைன் தனது தரப்பில் இந்த பாலங்களை தகர்த்து ரஷ்யாவுக்கும் ஒரு கசப்பான செய்தியை வழங்கியுள்ளது. பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களை பயணிகள் விடுதிகளில் தங்க வைப்பதற்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் உயர் நீதிமன்றம் ஒரு தற்காலிக தடை உத்தரவை பிறப்பித்த நிலையில் அந்த உத்தரவை பிரித்தானியாவின் உச்ச நீதிமன்றம் நேற்று மீளெடுத்த பின்னணியில் விடுதிகளுக்கு முன்னால் இடம்பெறும் வலதுசாரிகளின் போராட்டங்கள் மீண்டும் தீவிரமடைந்துள்ளன. அடுத்த பொது தேர்தலில் தமது கட்சியான ரிஃபார்ம் UK ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகளில் 6 லட்சம் குடியேறிகளை பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்த தனது அரசாங்கம் முயற்சிக்கும் என ரிஃபார்ம் யூகேயின் தலைவர் நைஜல் ஃபராஜ் கூறிய பின்னணியில் நேற்று எப்பிங்கில் உள்ள தி பெல் ஹோட்டலுக்கு வெளியே முன்னர் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஆர்ப்பாட்டக்காரர்களும் காவல்துறையினரும் காயமடைந்தனர். 3 ஆர்ப்பாட்டக்காரர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்தின் போது 2 காவல்துறையினர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் குறித்த ஹோட்டலில் தங்கியுள்ள 138 புகலிட கோரிக்கையாளர்களும் ஏற்கனவே உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் அடுத்த மாதம் 12ஆம் தேதிக்குள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த நிலையில் பிரான்சின் கலை பகுதியில் சட்டவிரோத குடியேறிகள் குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு மோதலை அடுத்து கத்திக்குத்து காயங்களுடன் 20 வயது மதிக்கத்தக்க ஒரு குடியேறியின் சடலம் அந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கலை பகுதியிலிருந்து சட்டவிரோதமாக சிறிய சிறிய படகுகள் மூலம் சட்டவிரோத குடியேறிகள் பிரித்தானியாவுக்குள் நுழைவது இன்னொரு சிக்கலாக பிரித்தானிய அரசாங்கத்திற்கு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்காவில் தனது அரசியல் எதிரிகளை பழிவாங்கி வரும் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னாள் உப அரசு தலைவர் கமலா ஹாரிஸுக்கு அமெரிக்காவின் சீக்ரெட் சர்வீஸ் எனப்படும் இரகசிய சேவை வழங்கி வரும் பாதுகாப்பை மீண்டெடுத்திருக்கின்றார். அமெரிக்காவை பொறுத்தவரை முன்னாள் அரசு தலைவர்கள் தமது வாழ்நாள் முழுவதும் 24/7 எனப்படும் 24 மணி நேர இரகசிய சேவை பாதுகாப்பை பெறுவது வழமை. ஆனால் முன்னாள் துணை அரசு தலைவர்களுக்கு இந்த பாதுகாப்பில்லை. எனினும் கமலா ஹாரிஸுக்கு முன்னாள் அரசு தலைவர் ஜோ பைடன் தனது சிறப்பு ஆணை மூலம் இந்த பாதுகாப்பை வழங்கிய நிலையில் தற்போது ட்ரம்ப் இந்த பாதுகாப்பை மீளெடுத்திருக்கிறார். அதாவது கமலா ஹாரிஸை அவர் அரசியல் ரீதியில் பழிவாங்குவதற்கு ஆதாரமாக இந்த பாதுகாப்பு மீளெடுக்கப்பட்டது. இதனால் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை, 1ஆம் திகதி முதல் கமலா ஹாரிஸுக்குரிய சீக்ரெட் சர்வீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட மாட்டாது என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் கமலா ஹாரிஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வசிப்பதால், அந்த நகர் ஜனநாயக கட்சியின் ஆட்சியில் இருப்பதால் நகர காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு வழங்கும் என தெரிகின்றது. இதற்கிடையே சட்டவிரோத குடியேறிகள் குறித்த டொனால்ட் ட்ரம்பின் சில நகர்வுகள், இல்லையென்றால் வரி நகர்வுகள், சில விடயங்கள் அமெரிக்க அரசியலமைப்புக்கு முரணானது என்ற கசப்பான ஒரு தீர்ப்பும் உச்ச நீதிமன்றத்திடமிருந்து ட்ரம்புக்கு கிட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுதான் ஐபிசி தமிழின் செய்வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன்.